சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், ஹமாஸ் அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் உயிரிழப்பு, எகிப்தில் சிக்கிய உதவி லொரிகள், அதிகரிக்கும் காசாவின் மனிதாபிமான நெருக்கடி, தொடரும் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் தாக்குதல், அதிகரிக்கும் இழப்புகள், காசா போர் நிறுத்த திட்டத்தை நாசப்படுத்த முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான் தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் மூத்த நிர்வாக அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா நகரில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் உயிரிழந்த நால்வரில் இஹாப் அல் குசைனும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. மேலும் கடந்த 9 மாதங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஹமாஸ் நிர்வாகத்தைச் சேர்ந்த பலர் கொல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவிற்கு கொண்டு செல்லக்கூடிய உதவி லொரிகள் இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களினால் எகிப்தில் சிக்கி தவிப்பதால் காசாவின் மனிதாபிமான நெருக்கடியை ஆழமாக்குகின்றன என்று அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் கூறுகின்றன. உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ உதவிகள் ஏற்றப்பட்ட நூற்றுக்கணக்கான ட்ரக்குகள் எகிப்திய சாலைகளில் சிக்கியுள்ளன. இவை மனிதாபிமான பொருட்களை காசாவிற்கு வழங்குவதற்கான அனுமதிக்காக கிட்டத்தட்ட 2 மாதங்கள் காத்திருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மே மாதம் காசா எகிப்து எல்லையில் இஸ்ரேல் தனது தாக்குதலை விரிவுபடுத்தியதில் இருந்து தங்களால் மனிதாபிமான பொருட்களை வழங்க முடியவில்லை என்று சினாய் தீபகற்பத்தில் உள்ள எகிப்திய நகரமான அல் அரிசின் புறநகர் பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள ட்ரக் டிரைவர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு பல நாட்கள் இருப்பதனால் சில உணவுகளை தூக்கி எறிய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கடவுளிடம் சத்தியம் செய்கின்றேன், நாங்கள் இங்கு வந்து 50 நாட்களுக்கு மேலாக நிற்கின்றோம். இறுதியில் சுமை காலாவதியானால் திருப்பி அனுப்பப்பட்டது என்று ட்ரக் டிரைவர் கூறுகின்றார். மேலும் நாங்கள் காசாவில் உள்ள மக்களுக்காக மனிதாபிமான உதவிகளை திருப்பித் தர வேண்டியிருந்தது. இதனால் நாங்கள் மற்றொரு தொகுப்பை ஏற்றினோம். இங்கே மீண்டும் நிற்கின்றோம். இந்த சுமை காலாவதியாகும் முன் இந்த மனிதாபிமான பொருட்கள் காசாவை சென்றடையுமா அல்லது அதற்கு என்ன நடக்குமா என்பது கடவுளுக்கு தான் தெரியும் என்று கூறுகின்றார். இந்நிலையில் காசா முழுவதும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக உதவிக்குழுக்கள் எச்சரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லெபனானின் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவின் போராளிகளில் ஒருவரான அபுகாசன் என்று அழைக்கப்படுகின்ற முஸ்தபா ஹசன் சல்மான் லெபனானில் இஸ்ரேல் தாக்குதலினால் கொல்லப்பட்டதாக ஹிஸ்புல்லா கூறுகின்றது. டெலிகிராமில் வெளியிடப்பட்ட ஹிஸ்புல்லா போராளி குழுக்களின் அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. 33 வயதான அவர் தெற்கு லெபனானில் உள்ள எல்ஹிலிய நகரத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் லெபனான் எல்லையில் தீவிர வன்முறை வெடித்துள்ள நிலையில் இந்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து கிட்டத்தட்ட தினசரி எல்லைப் பகுதிகளில் துப்பாக்கிச் சண்டைகள் நடந்தாலும் வந்தாலும் இஸ்ரேலால் ஹிஸ்புல்லா மூத்த தளபதி கொல்லப்பட்டதை தொடர்ந்து கடந்த வாரத்தில் இருந்தே இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா தரப்புகளுக்கு இடையிலான முறுகல் நிலை தீவிரமடைந்திருக்கின்றது.
AFP செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி இஸ்ரேல் ஹிஸ்புல்லா எல்லை மோதல்களில் இதுவரையில் லெபனானில் கிட்டத்தட்ட 500 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாகவும் எனவும் இதில் பெரும்பாலும் போராளிகள் என்றும் ஆனால் 95 பொதுமக்களும் அடங்குவதாகவும் கூறப்படுகின்றது. இதுபோலவே இஸ்ரேலிய தரப்பில் குறைந்தது 16 இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் 11 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்து காசா நகரின் பல பகுதிகளான சப்டா, ரிமால், டெல் அல்ஹவா மற்றும் தரார் சுற்றுப்புறங்கள் உட்பட பலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேலிய ராணுவம் புதிய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் தாக்குதலுக்கு உள்ளான காசா பகுதியின் தெற்கு முனையில் உள்ள அல்மவாசியில் அமைந்துள்ள மனிதாபிமான மண்டலத்திற்கு செல்ல குடியிருப்பாளர்கள் அறிவுறுத்தப்பட்டார்கள். இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரின் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தியிருக்கின்ற நிலையிலேயே சமீபத்திய வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் தெற்கில் உள்ள மஷாயர் யாட்டா என்ற பகுதியில் உள்ள அமிரா பள்ளியை இஸ்ரேலிய படைகள் இடித்து தள்ளுவதாக சர்வதேச ஊடகமான அல் ஜசீரா கூறுகின்றது. இந்த பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையான 70 மாணவர்கள் படிக்கின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவம் பள்ளிகளை இடிப்பது ஒன்றும் புதிதல்ல. ஐநாவின் கூற்றுப்படி 2010 முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேம் மற்றும் மேற்கு கரையில் 20 பள்ளிகள் மற்றும் 36 இடிப்புகள் நடந்துள்ளன என்றும் கூறப்படுகின்றது. அடுத்து இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலுக்கு பிறகு 9வது மாத போருக்கு பிறகு ஒரு கட்ட ஒப்பந்தத்திற்கான புதிய முன்மொழிவுக்கு ஹமாஸ் ஆரம்ப ஒப்புதல் அளித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. தொடர்ந்தும் காசாவில் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கைகள் சமீபத்திய நாட்களில் அதிகரித்தன. எகிப்திய அதிகாரிகள் ஹமாஸின் பிரதிநிதிகளும் இஸ்லாமிய போராளி அமைப்பு போர் நிறுத்தப்படுவதற்கு முன்னர் போருக்கு ஒரு உறுதியான முடிவுக்கு இஸ்ரேல் உறுதியளிக்க வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை கைவிட்டதாகவே ராய்டர்ஸ் மற்றும் அசோசியேட் பிரஸ் என்ற செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. 2 ஹமாஸ் அதிகாரிகள் ராய்டர்ஸிடம் இப்போது இஸ்ரேலின் பதிலுக்காக காத்திருப்பதாக கூறினார். அங்கு எதிர்ப்பாளர்கள் நேற்றைய தினம் தெருக்களில் இறங்கி காசாவில் இன்னும் பணைய கைதிகளை மீட்டெடுக்க ஒரு உடன்பாட்டை எட்ட அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்தார்கள். எவ்வாறாயினும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்ற கட்டாருக்கு வார இறுதியில் அனுப்பப்பட்ட மொசாட் வெளிநாட்டு உளவுத்துறை சேவையின் தலைவரான டேவிட் ஃபர்னியா புதிய முன்பதிவுகளின் பட்டியலை மத்தியஸ்தர்களுக்கு வழங்கியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த அடிப்படையில் தான் இஸ்ரேலின் புதிய கோரிக்கைகள் பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஹமாஸ் அவற்றை ஏற்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் ஹொரட் செய்தித்தாள் விவரங்களுடன் நன்கு அறிந்த ஒரு ஆதாரத்தை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேல் வழங்கிய சமீபத்திய நிலைப்பாட்டை ஹமாஸ் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் வெள்ளிக்கிழமை கூட்டத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் ஏற்க வேண்டும் என்று கோருகின்ற சில புதிய விடயங்களையும் முன்வைத்தது. ஹமாசுடனான பேச்சுவார்த்தைகள் குறைந்தது 3 வாரங்கள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியும் என்று ஹொரட்ஸ் தெரிவித்துள்ளது. மீண்டும் ஒருமுறை இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு எதிர்க்கட்சிகள், ஊடகங்கள் மற்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்பங்களின் விமர்சனங்களை எதிர்கொள்கின்றார்.
அவர் தனது அரசியல் பிழைப்புக்காக போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். ஒரு சாத்தியமான ஒப்பந்தம் நெருங்கி வருவதால் பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளிலிருந்து பின்வாங்கும் முறையை நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். சமீபத்திய மாதங்களில் பல சந்தர்ப்பங்களில் பொது அறிவிப்புகள், ரகசிய தகவல் தொடர்புகள் அல்லது பேச்சுவார்த்தை குழுவின் அதிகாரத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய முன்னேற்றத்தை தடுப்பதாக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். நெதன்யாகு தனது ஆளும் கூட்டணிக்காக நம்பியிருக்கின்ற தீவிர வலதுசாரி மந்திரிகளான பெஸ்லஸ் ஸ்மோட்ரிச் மற்றும் டேமர் பென்கிவிர் ஆகியோரின் எதிர்ப்பு பற்றிய கவலைகள் உள்ளன. முன்மொழிவை ஆய்வு செய்த நெதன்யாகு ஃபர்னியாவை டோஹாவுக்கு அனுப்பிய சில மணி நேரங்களுக்கு பிறகு பென்கிவிர் வெளியேறி ஆளும் கூட்டணியை தகர்த்தெறிவதாக அச்சுறுத்தினார். சனிக்கிழமையன்று சமூக ஊடகங்களின் ஒரு பதிவில் ஸ்மோட்ரிச் உத்தேச அவுட்லைனை ஏற்றுக்கொண்டு ஹமாஸை அழைத்து பணைய கைதிகள் அனைவரையும் திரும்ப கொண்டுவராமல் போரை முடிவுக்கு கொண்டு வருகின்ற அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருக்க மாட்டேன் என்று கூறினார். ஹமாஸின் தாக்குதல்களுக்கு பிறகு நெதன்யாகுவின் செல்வாக்கு புகழ் சரிந்தது. இது இஸ்ரேலிய பாதுகாப்பில் கடுமையான குறைபாடுகளை அம்பலப்படுத்தியது. இப்போது தேர்தல் நடத்தப்பட்டால் நெதன்யாகு தோல்வியடைவார் என்று பெரும்பாலான அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றார்கள். நெதன்யாகு, எல்லாம் உங்களை சார்ந்து இல்லை, ஆனால் இந்த முறையும் நீங்கள் அர்ப்பணிப்பு, உறுதிப்பாடு மற்றும் நேர்மையான நோக்கங்களை காட்ட வேண்டும். முந்தைய முன்மொழிவிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் இறந்த பல பணைய கைதிகளை நாங்கள் இழந்துவிட்டோம் என்பது உங்களுக்கு தெரியும் என்று காசாவிற்கான நெதன்யாகுவின் மோதலுக்கு பிந்தைய திட்டங்கள் குறித்த பிளவுகளின் அடையாளமாக ஜூன் மாத காலம் அவசரகால அரசாங்கத்திலிருந்து வெளியேறிய தேசிய ஒற்றுமை கட்சியின் தலைவர் கூறினார். காசா போர் நிறுத்தம் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் விரிவடைவதையும் அனுமதிக்கும் என்பதால் இஸ்ரேல் மீது அழுத்தம் அதிகரித்து வருகின்றது. லெபனான் குழு நேற்றைய தினம் லோயர் கலிலியில் ராக்கெட் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. திபெரியாசுக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய ராணுவ தளத்தை குறிவைத்ததாக கூறிக்கொண்டது. ராக்கெட் தாக்கியதிலிருந்து இஸ்ரேலில் ஒருவர் பலத்த காயம் அடைந்ததாக மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீதான தனது தாக்குதல்களை ஹிஸ்புல்லா அறிவித்ததுடன் காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் அந்த தாக்குதல்களை நிறுத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவற்ற முட்டாள்தனம் என்று இஸ்ரேலிய நிதியமைச்சர் எக்ஸலத்தில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலிய தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்வது புத்தியற்ற முட்டாள்தனம் என்றும் அதற்கு பதிலாக இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிரான ராணுவ பிரச்சாரத்தில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.